ஒரு பாத்திரத்தில் காயம் சிறிதளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 3 துண்டு துண்டு காயம் போட்டிருக்கேன். காயை துண்டு போட்டு நல்லா நொறுக்கிட்டு திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு திரிக்கலாம். மிக்சியில் போட்டு திரிக்க போகிறேன் நான். நிறைய திரிச்சா மிஷினுக்கு கொண்டு போகலாம். நல்லா நிறம் மாற வர வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு பொடி திரிச்சது தான், அதனால தான் அந்த பாத்திரத்தில் போட்டு பொடிச்சு எடுக்கிறேன் நான். இப்போ பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். நான் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். அடுத்து ஒரு கப்பு எந்த பாத்திரம் எடுக்கமோ அந்த ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கேன். 3 கப்பு 2.5 கப்பு உளுந்தம்பருப்பு, 3 கப்பு கொஞ்சம் குறைய, கொஞ்சம் தலை தட்டாமல் இருந்தோம்னா 3 கப்பு வரும். அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வரணும், நிறம் மாற வர வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து இட்லி பொடிக்க வேண்டி வறுக்குங்க. எல்லாமே வீட்டில் தயார் பண்ணி வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. கடையில் நம்ம வாங்க வேண்டாம். நல்லாவும் இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போது அடுத்து வந்து எள் போடுறேன். அந்த பாத்திரத்தில் எண்ணெயே இருக்கக்கூடாது. நல்லா நல்லா துடைச்சிட்டு எள் போட்டு வறுத்துடணும். எண்ணெய் போட்டால் பொரியாது. கடையில் வந்து பாக்கெட் எள்ளு தான். சட சட சடன்னு வெடிக்கணும். வெடிக்கவும் நம்ம எடுத்து வச்சிடலாம். கறி வேணுமா தீயை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்க்கணும். ஒரு பாதி அளவு இருந்தாலே போதும். ரொம்ப கூட வச்சுட்டோம்னா கருகிரும். பொரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இப்போ பொரியிறது தெரியுது, சட சட சடன்னு பொரியுது பாருங்க. அதை எடுத்து வச்சுட்டு பூண்டு போட்டாச்சு. பூண்டு தொலியோடு தான் போடணும். தொலி கலந்துடும், நம்ம போடுறதுலே கலந்துடும். அதெல்லாம் லேசாக வறுத்து எடுத்துக்கிடணும். அதே வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். எடுக்காமல் சும்மா கருவேப்பிலை போட்டு அதோட வதக்கிறேன் நான். கருவேப்பிலையும் சட சடன்னு பொரியணும்.
கொஞ்சம் பொரியணும். அது பிளேட்டில் மாற்றிட்டு வத்தல் நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். எவ்வளோ உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும் அது தகுந்தால போட்டுக்கிடணும். நான் சும்மா லிமிட்டாக தான் போட்டிருக்கேன், கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஒரு முறை வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கிறது எங்களுக்கு ஒரு வாரம் தான் இருக்கும். அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றியே வறுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றாம வறுத்தோம்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் நாளைக்கு வச்சுருக்கலாம். வெளியூர்லாம் எங்கேயும் 6 மாதம் கொண்டு போகணும்னா எண்ணெய் ஊற்றாம வறுத்துக்கணும். அது கூட கொஞ்சம் கல் போட்டு திருச்சி.